Friends, welcomes to D.H.Farming. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போனால், நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவர் எப்படி எப்படிலாம் கோழிலாம் வச்சுருக்காரு, அது என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வலை போட்டு எல்லாம் உள்ளார கோழி விட்ருக்காங்க. இது எதுக்கு விட்ருக்காங்க, என்னென்ன யூஸ்ன்னு பார்க்கலாங்க.
இது பார்த்தீங்கன்னா கோழி பார்த்தீங்கன்னா வெளியே மேய்ஞ்சுன்னா கீரி பிடிச்சிருந்துன்னா வலைக்குள்ளே போட்டு விட்ருக்கோம். இது மாதிரி வலைக்குள்ளே போட்டு விட்றதுனால என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கோழி குஞ்சு கூட விடலாம். அந்தளவுக்கு வலை ஓட்டணும், ஓட்டை சின்னதாக தான் இருக்கும். வெளியே வந்தால் கூட வெளியே வந்தால் கோழி அதாவது
இதுக்குள்ளே என்னத்துக்கு சார் விட்ருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா விட்றதுனால நல்லா சேஃப்டிங்க. இன்னும் கோழி பார்த்தீங்கன்னா இது நல்லா நல்லா இயற்கை சூழலில் இருக்க மாதிரி நல்லா இருக்கும். வெயில் காலத்துக்கு எங்கே விட்டிங்கன்னா கோழிக்கு
நோய் எதுவும் வராதுங்களாங்க?
நோய் எதுவும் வரனால அம்மை நோய் எதுவும் வராமல் இருக்கும். நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த ஆட்டுத்தலை இந்த சவுண்டு தலை இருக்கும் பார்த்திங்கன்னா கோழி நல்லா அது வந்து கீழே உள்ள தலையை விரும்பி சாப்பிடும். அப்புறம் இது கோழி போடுற கழிவும் பார்த்திங்கன்னா இந்த சவுண்டு தலைக்கு உரமாயிரும். இதை பார்த்திங்கன்னா வெட்டி மறுபடியும் ஆட்டுக்கு போடுவோம். அதனால் அதோட ஆட்டோட எரு பார்த்திங்கன்னா வயலுக்கு போடுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சூழல் மாதிரி. ஒரோட கழிவு பார்த்திங்கன்னா இன்னொருதுக்கு சாப்பாடு மாதிரி.
இப்போ அங்கே நம்ம வலைக்குள்ளே போய் எப்படிலாம் இருக்குன்னு உள்ளார போய் பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம உள்ளார வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன தீனிலாம் போட்டுட்ருக்கீங்க சார்? ஃபுட்ஸ்லாம்
இது கம்பு, மக்காசோளம், அப்புறம் அரிசி, குருணை அரிசி போடுவோம். ரெண்டுத்தையும் கம்பு மக்காசோளத்தையும் அரைச்சி போடுவோம். அப்புறம் அதோட குருணை அரிசி கலந்து போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அதான் சாப்பிட்டுட்டு இருக்கு.
அந்த ஃபுட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறீங்களாங்க சார்?
காமிக்கிறேன். இது பாருங்க, இதுதான் மக்காசோளம். கம்பு ஒவ்வொன்றும் ஒழுங்காக இடியாமல் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பெனி தீவனம் மாதிரியே இருக்குது. கம்பெனி தீவனம் கூட இது மாதிரி தான் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கையான முறையில் கோழிக்கெலாம் வளர்க்குறாங்க. இதெல்லாம் என்ன கோழிங்க சார்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிராஜா கோழிங்க.
அதுங்க சார்?
இது பார்த்தீங்கன்னா முட்டை கோழிக்கு வர சேவல். நாட்டுக்கோழின்னு ஏமாற்றி வித்துட்டாங்க.
இங்கே பாருங்க, நிறைய சவலாம். அதெல்லாம் என்ன கோழிங்க சார்?
அது நாட்டுக்கோழிங்க. தாய் கோழி கோழி குஞ்சோடு இருக்குது.
அதெல்லாம் இதோ இந்த வலைலாம் நீங்கள் எங்கே சார் வாங்குனீங்க?
இந்த வலை பார்த்தீங்கன்னா நாங்கள் சேலத்தில் வாங்கினோம்.
இது எவ்வளோங்க சார் வலை ஒரு வலை?
வலை பார்த்தீங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னா 300 ரூவான்னாங்க. நாங்கள்
இது என்னங்க சார் வெளியே ஒரு கம்பி வலை போட்டிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா இந்த பெருக்கான் எலி ஏதாவது கடிச்சிருன்னு தான் இந்த வலை போட்டிருக்கோம்.
சரி, இங்கே என்னங்க சார் ஒரு தாரம் போட்டு வீடாக அமைச்சிருக்கீங்க?
இது வீடு இல்லைங்க, இது எப்படின்னா கோழி மழை இருந்ததுன்னா இது அடியில் அப்படியே உக்காந்துக்கிற மாதிரி அடைக்கிறதுக்கு தனியாக வேறு இடம் இருக்குது. இந்த பூச்சி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்னும் முழுசாக கட்டல, கட்டினதுக்கப்புறம் காட்டுறோம்.
இதென்ன சார் ஒரு மரத்தை ரெண்டாக பொளந்து வச்சுருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா கோழிக்கு தீவனம் போடுறதுக்காக பாகு மரத்தை ரெண்டாக பொளந்து வச்சுருக்கோம்.
ஓ, இது ஒரு ஃபீட்டாக இருக்கு.
பெரிய கோழிக்கெலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓ, இதெல்லாம் நீங்கள் இந்த சவுண்டால் மாத்திரம் வெட்டிட்டீங்களா?
ஆமாங்க, நிழல்ல இருந்துச்சுன்னா கோழிக்கு ஒவ்வொன்றும் குடிவிட்டுருக்கு. கொஞ்சம் வெயில் போட்டால் தான் அதுவும் கோழி குஞ்சு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு தான் அங்கே இப்படி கொஞ்சம் பாதி வெட்டி விட்ருக்கோம்.
இதில் உள்ள நீங்கள் நெவுள் கூட வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்களாங்க?
எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா நல்லா நிழலாக இருக்கும், கோழி குஞ்சுலேயே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உழுவுற இலத்தலையை சாப்பிட்டுக்குது. அப்புறம் இந்த தலையில் இருக்க ஒரு தாட்டி பூச்சி வரும் இந்த தலையில், அது பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்துல தான் வரும். அதனால் அதுலேருந்து உழுவுற பூச்சி இந்த கோழியை சாப்பிட்டுக்கும்.
இது பாருங்க, இங்கே என்ன சார் இந்த கோழி என்ன கோழிங்க சார்?
இதுதான் நாட்டுக்கோழிங்க.
இங்கே என்ன சார் ஒரு கூடை வச்சுருக்கீங்க?
ஏன் சும்மா இது பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு அடைக்கிறதே வச்சுருந்தோம். அது அப்படியே ரொம்ப நாள் கிடக்கும் வருமா, அப்படியே நமுத்து போயிடுச்சு அப்படியே.
இப்போ வாங்க நம்ம சுற்றி எப்படிலாம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு சுற்றியெல்லாம் கூலிங்காக தான் இருக்குது. இந்த வலை எவ்வளோ உயரம் சார்?
இது பார்த்திங்கன்னா 7 அடி 8 அடி உயரம் வலை இழுத்தா இன்னும் கூட வரும். ஆனால் கட்டுறதுக்கு உயரமாக குச்சியில் அவ்வளோதாங்க.
நீங்கள் எவ்வளோ நீளத்துக்கு எவ்வளோ அகலத்துக்கு போட்டிருக்கீங்க சார் இதை?
நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்ரு போட்டிருக்கோம். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 இருக்கும்.
நம்மளுக்கு வந்து நல்ல இதாகவே இருக்குது, நல்லா புதராட்டமே இருக்குது, நல்லா கூலிங் சார் உங்களுக்கு. இதுக்குள்ளே நம்ம ஏதாவது செடி அந்த மாதிரி வச்சுட்டா கூட நம்மளுக்கு நல்ல வீட்டு யூஸ்க்கு ஆயிருங்க சார். இந்த வலையை தான் போடணுமா இல்லை வேறு வலை கூட எதாவது வேணாலும் போட்டுக்கலாமா?
ஸ்டீல் வலை கூட போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இப்போதைக்கு இருக்கிற காசுக்கு இதான் வாங்க முடிஞ்சுது. அதனால் இதுதான் வாங்கினோம். ஸ்டீல் வலை போட்டிங்கன்னா நல்லா தாங்கும்.
ஒரு லைஃப் நல்லா வரும்.
ஆமாங்க.
ஆ, இது என்னங்க சார் உங்கள் ஒரு கீழே வலை போட்டு நல்லா பண்ணியிருக்கீங்க, என்ன அதுங்க சார் இது? பச்சை வலை போட்டு
என்ன கோழி அடையிறதுக்காக பண்ணது. இது இன்னும் முழுசாக கட்டணும். இப்போதைக்கு கோழி இதை விட்டு கூடை போட்டு அடைச்சிட்றோம், அவ்வளோதான்.
இது கூட தாங்க சார் கூட கமுத்திருக்கீங்க.
கோழி அடைக்கிறதுக்கு
இதுதான் சார் கோழி.
இதாங்க முட்டை கோழிக்கு போகிற சேவல். அங்கேயே பிரித்து அனுப்பிச்சி விடுவாங்க. நாட்டுக்கோழின்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்த்துறதுனால ஒரு ஒரு டைம் பாஸாட்டம் இருக்குங்க. அப்படின்னா நம்ம கூட நல்லா பெட்டு மாதிரி பழகும். செல்லப்பிராணி நம்ம கூட நல்லா நெருக்கமாக பழகும். அப்புறம் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா நல்லா தீனி.
இதுக்கு நல்லா இப்போ என்னென்ன ஃபுட்ஸ், இதுக்கு என்ன எல்லா கோழிக்கும் கொடுக்குற ஃபுட்ஸ் தானாங்க?
ஆமாம் ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா முட்டை கோழிங்கிறனால ஒரு ஒரு 1.5 கிலோ 2 கிலோக்குள்ளே தான் வரும். ஆனால் ஒரு 1.5 கிலோ தான் வரும் இந்த கோழியும். ஆனால் நல்லா நெருக்கி பழகுங்க.
இதுக்கு ஏதாவது மருந்து கீது தனமும் கொடுக்குறீங்களாங்க சார்?
வாரம் ஒரு தாட்டி டெட்ராசின் பவுட்ரு கலந்து கொடுப்பேன் தண்ணியில்.
இந்த கோழிங்களுக்கு நீங்கள் என்னென்ன மருந்து சார் கொடுக்குறீங்க?
இல்லை குஞ்சு பிறந்த ஒரு 7 நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஐபிடி கொடுப்போம். அதுக்கப்புறம் 21வது நாள் பார்த்தீங்கன்னா லசோட்டா கொடுப்போம். அதுக்கப்புறம் லசோட்டா போட்டு விட்டுருவோம். ஒரு மாதம் ஆன வாட்டி கோழி குஞ்சு விட்டுருவோம்.
அப்புறம் வேறு எந்த மருந்தும் போட மாட்டீங்களா?
போட மாட்டோம்.
இன்னும் கொஞ்சம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா டெட்ராசின்னு லிக்சன் போடுறோம். லிக்சன் பார்த்தீங்கன்னா பிறந்த அப்பயே கோழி குஞ்சு கொடுக்கலாம். டெட்ராசின் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தாட்டி கொடுக்கலாம்.
இது ஃபுட்டெல்லாம் கலந்து வைக்கலாமாங்க சார், இல்லை தண்ணியில் கலந்து வச்சுக்கலாமா?
தண்ணியிலே கலந்துக்கலாம். ஃபுட்டில் கூட கலந்துச்சால் ஒன்றும் ஆகாது. பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு வச்சு ஒரு 10 கோழி இருக்குன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
நம்ம டெய்லியும் போட்டுக்கூட லிக்சன் பவுடர் டெட்ராசைக்கிள் வைக்கலாமாங்க சார்?
லிக்சன் பவுட்ரு டெய்லியும் கூட கொடுக்கலாம். அது பவர் அதிகனால ஒரு கோழிக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும்.
டெட்ராசைக்கிள்
அது கொஞ்சம் அது கூட நல்லா தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு தாட்டி கொடுத்தாலே போதும்.
அவ்வளோதாங்க, நம்ம ஃப்ரெண்டோட பண்ணையை பற்றி பார்த்தாச்சு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிக்கல கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மேலே இது போல் வீடியோக்கள் வேணும்னா DH ஃபார்மிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.